அம்மா என்னாச்சு உங்களுக்கு? அப்பா இங்க வாங்க, வந்து என்னன்னு பாருங்க. அம்மா இந்த தண்ணி குடி கொஞ்சம். பயப்படாதம்மா, ஒண்ணும் இல்ல, சரியாயிடும். ஐயோ தலை சுத்துதே, மயக்கம் வர மாதிரி பண்ணுது. அண்ணே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்பா அம்மா இப்படி வலியில துடிச்சிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம உட்காந்து பாத்துட்டு இருக்கீங்க. நீ வேற அரசி, உங்க அம்மா தான் நடிக்கிறானா, நானும் அவ கூட சேர்ந்து நடிக்கணுமா? ஏங்க என்ன பேசுறீங்க, நான் நடிக்கிறேனா? என்னை பார்த்தா நடிக்கிற மாதிரியா இருக்கு? இப்போ உங்க அம்மாக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? நல்லா பேசுறா பாரு. எல்லாமே நடிப்பா, இதை நம்பி நான் வேற பயந்துட்டேனே. ரொம்ப நேரம் தூங்கிட்டனா? இவ்வளவு நேரம் தூங்கி இருக்க கூடாதுல்ல. இந்தா ராஜி காஃபி குடி. நமக்கும் சென்னைக்கும் நல்ல ராசி இல்ல. நம்ம லைஃப்ல ஏதாச்சும் நடக்கணும்னா அது சென்னையில தான் நடக்குதுல்ல. நம்ம பேசாம இன்னொரு நாள் இங்க தங்கிடலாம். ஒரு நாள் என்ன ஆக போகுது? உனக்கு என் கூட இருக்க பிடிக்கலையா என்ன? டிராவல்ஸ பாத்துக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, அதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்துக்கிறாங்களே, அப்புறம் என்ன? சரி டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். எனக்கு உன் மேல கோவம்லாம் இல்ல மீனா, கொஞ்சம் வருத்தம் தான். நீ அப்பா கிட்ட சொல்லாம இருந்தது கூட ஓகே தான், ஆனா கண்டிப்பா என்கிட்டயாச்சும் சொல்லிருக்கணும்ல. நான் உன் புருஷன், நமக்குள்ள எந்த விதமான ஒளிவு மறைவுலாம் இருக்கக்கூடாது. ஆமாங்க, ஆனா நம்ம விஷயம் ஏதாச்சும் நான் உங்ககிட்ட இருந்து மறைச்சிருந்தேன்னா தப்புன்னு சொல்லலாம். இது நம்ம விஷயம் இல்லல்ல, அத்தை பண்ண ஒரு விஷயம், யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சொன்னா பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எப்படிங்க நான் வந்து எல்லார்கிட்டயும் சொல்ல முடியும்? இந்த விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் மாமா கிட்ட நாம எல்லாரும் மாட்டின மாதிரி நீங்க மாட்டிருந்தீங்கன்னா உங்களை என்ன பண்ணிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. நான் உங்களை உங்க அப்பா கிட்ட இருந்து இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தி விட்டுருக்கிறேன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. அதை விட்டுட்டு ஏன் சொல்லலைன்னு தொல்லை பண்ணிட்டே இருக்காதீங்க.